Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தியேட்டரில் ரிலீஸ் ஆன ரயில் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ வேலை வெட்டிக்கு எதுவுமே போகாமல் குடிச்சிட்டு ஊதாரியாக ஊரை சுற்றிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் மனைவியோட நகைகளை விற்று குடிச்சிட்டு ஊரை சுற்றி நிறைய கடனையும் வாங்கி வச்சிருக்காரு. இவரோட எதிர் வீட்டில் வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபர் தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த வட மாநிலத்தை சேர்ந்தவருக்கும் ஹீரோவோட மனைவிக்கும் தொடர்பு இருக்கிறதா ஹீரோ சந்தேகப்படுறாரு. அதனால ஹீரோ அந்த நபரை கொலை பண்ண நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, உண்மையிலேயே ஹீரோவோட மனைவிக்கும் வட மாநிலத்தை சேர்ந்தவருக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா, ஹீரோ அவரை கொலை பண்ணாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பாஸ்கர் சக்தி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல குங்குமராஜ் முத்துசாமி, வைரமாலா, ரமேஷ் வைத்யா, கோசடை செந்தில் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான குங்குமராஜ் ஒரு பக்கா குடிகாரனா அவரோட கதாபாத்திரத்தை அட்டாசமா பண்ணியிருக்காரு. அவரோட மனைவியா நடிச்ச வைரமாலாவும் ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருக்காங்க. வட மாநிலத்தை சேர்ந்த நபரா நடிச்சவரும் வெகுளித்தனமான நடிப்பை சூப்பரா வெளிப்படுத்தியிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே எந்த குறையும் இல்லாம நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள ஒரு சில டைலாக் நோட்டபிளா இருக்கு. சினிமாட்டோகிராஃபில அந்த கிராமத்தையும் அந்த கிராமத்தை சுத்தி உள்ள இயற்கை காட்சிகளையும் காட்டின விதம் ரொம்ப அழகா இருக்கு. படத்தோட பிஜிஎம் சில சீன்ஸை எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவா இருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. படத்துல சில சீன்ஸை ரிப்பீட்டடா காட்டிட்டே இருக்காங்க. குறிப்பா சொன்னா ஹீரோ குடிச்சிட்டு அவரோட ஒய்ஃப் கிட்ட சண்டை போடுறதையே திரும்ப திரும்ப காட்டிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப போரிங்கா இருக்கு. படத்துல சொல்ல வந்த கருத்து இம்ப்ரெசிவா இருந்தாலும் அதை இன்னும் அழுத்தமா சொல்லியிருக்கலாம். படத்தோட ரைட்டிங்கை இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் அந்த அளவுக்கு கனெக்ட் பண்ண வைக்கல. மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஆவரேஜான டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.